வணக்கம். மாறா புன்னகையோடும் தீரா உற்சாகத்தோடும் ஆல்டிஸ் அரட்டை அரங்கத்து உங்களை வரவேற்கிறேன். இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது தஞ்சாவூர் புத்தக திருவிழா 2024. ஏற்கனவே முதல் பாகத்தில் முதல் 1லேருந்து 62 ஸ்டால் வரையும் காமிச்சிருக்கேன். இந்த பாகத்தில் 63லேருந்து 112 வரையும் உள்ள ஸ்டால்களை காமிக்கிறேன். நடைபெற இடம் சரஸ்வதி மகால் அரண்மனை வளாகம், சரஸ்வதி மகால் பக்கத்துலேயே தான் நடைபெறுது. பழைய பஸ் ஸ்டாண்ட் இறங்கி ஈஸியாக நடந்து போயிடலாம். நடைபெற நாட்கள் ஜூலை 19லேருந்து ஜூலை 29 வரையும். ஸோ அவசியம் குடும்பத்தோடையும் குழந்தைகளையும் போங்க. நிறையா புத்தகங்களை குழந்தைகளுக்கு வாங்கி கொடுங்க. காலைல 10-11 மணி போல் ஓப்பன் பண்ணிடுவாங்க. இரவு 9 வரையும் உண்டு. சனி ஞாயிறு விடுமுறை கிடையாது. 64ஆம் number stall Islamic book trust. So இங்கே 200 ரூபாய்க்கு குர்ஆன் தராங்க. இதுக்கு எய்த்தாப்புலே சாஜிதா புக் சென்டரில் 50 ரூபாய்க்கும் குர்ஆன் கிடைக்கிது. எல்லாமே ஒரே இதுதான். book குவாலிட்டி, அந்த பேப்பர் சைஸ், லெட்டர் சைஸ், இதுக்காக அந்த ரேட்டு மாறுது. அடுத்ததாக யுரேகா புக்ஸ். இங்கே கொஞ்சம் சில்ட்ரன்ஸ் எஜுகேஷன் ஓரியன்டாக புக்ஸ் இருக்கும். நிவேதா பதிப்பகத்தில் பார்த்தோன்னா ஒரு பர்டிகுலர் book நான் காமிக்கணும். ஏன்னா போன வருடம் ஈரோடு புத்தக திருவிழா போயிட்டு பார்த்துட்டு வாங்காமல் அந்த புக்கை வந்துட்டேன். ஸோ இங்கே சில்ட்ரன்ஸ் புக்கும் நிறையா இருக்குது. நான் ஒரு புக்கை பார்த்துட்டு மறந்துட்டு வீடியோ எடுத்து முடிச்சுட்டு வரும்போது மறந்துட்டு வந்துட்டேன். அப்புறம் நம்ம சேனலில் பார்க்கக்கூடிய ஃபாலோவர் ஒருத்தவங்க வந்துட்டு வாங்கி அதை கிஃப்ட்டு பண்ணாங்க. ஸோ ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. கடலோடி இதான் அந்த புத்தகம், நரசையா எழுதுனது. நான் அதை பார்த்துட்டு வாங்காமல் வந்துட்டேன்னு சொன்னேன். அதுக்கப்புறம் வாங்கி அவங்க அனுப்பி விட்டாங்க. அவங்களுக்கு ஒரு மிகப்பெரிய நன்றி இந்த நேரத்தில் சொல்லிக்கணும். ஸோ அடுத்து ஈரோடு bookfair வருது. அது குறித்த ஃபுல் டீட்டெயில் நம்ம சேனலில் இருக்குது, நீங்கள் பாருங்கள். 67 பழனியப்பா பிரதர்ஸ். இங்கே 2 சீரீஸ் பெரிய ஹிட்டு. ஒன்று இந்த இந்திய வரலாறு சார்ந்து இருக்கும். அதே மாதிரி கோகுல் சேஷாத்ரி அவருடைய புத்தகங்கள், பைசாசம், உதயபானு, இந்த மாதிரி அவருடைய புத்தகங்கள் எல்லாமே இங்கே ஒரு ஃபேமஸான கலெக்ஷன்ஸ். இது போக இந்த இந்தியன் லீடர்ஸ் பற்றி ஒரு சீரீஸ் இருக்கும். ஸோ இப்போ இந்த மாதிரி சீரீஸ் நிறையா பப்ளிஷர்ஸ் போட ஆரம்பிச்சிட்டாங்க. நமக்கு நார்மலாக ஃபஸ்ட்டு பார்ட்டில் பார்த்துருந்தீங்கன்னா சிக்ஸ்த்து சென்ஸ், கிழக்கு பதிப்பு வந்து எல்லா லீடர்ஸ் பற்றி கொஞ்சம் தலைப்புகளில் புத்தகங்கள் இருக்கும். இங்கே பார்த்திங்கன்னா இந்திய தலைவர்கள் அனைவரை பற்றியும் ஒரு ஷார்ட்டாக புத்தகங்கள் இருக்கும். இதே மாதிரி பெரிய பெரிய விஞ்ஞானிகளை குறித்து நமக்கு பாரதி புத்தகாலயத்தில் book இருக்குது. நான் அதை காட்டுறேன். ரொம்ப சின்ன book, குழந்தைகளுக்கு வாங்கி கொடுக்குற மாதிரி சூப்பராகவே பண்ணியிருக்காங்க. அடுத்து அன்னம் பப்ளிகேஷன் ரொம்ப முக்கியமானது. ஏன்னா தஞ்சாவூர் தான் அன்னம் பப்ளிகேஷன் ஹோம் டவுன். கீராவோட அனைத்து படைப்புகளும் இங்கே இருக்கும். இங்கே இருங்க பல்காக இருக்குது. 9 வால்யூம் சேர்ந்தது இந்த டப்பா.
ஸோ அதை நீங்கள் மொத்தமாக கீரா படைப்புகள் தனித்தனி புக்காக கூட வாங்காமல் மொத்தமாக அப்படி வாங்கிக்கலாம். அன்னம் மகரம் பப்ளிகேஷன்ஸ். இப்போ இந்த மேலே ஒட்டுறது அன்னம் தான் ஒட்டுறாங்க. பட் இவங்க எப்போதும் அன்னம் மகரம் தான் மென்ஷன் பண்ணுவாங்க. கீராவோட கதையில் வந்து ரொம்ப சுவாரஸ்யமானது, ஒரு ப்ளஸ் பாயிண்ட் அப்படின்னு பார்த்தா எளிமையாக இருக்கும், ரொம்ப எளிமையாக இருக்கும். அவருடைய கோபல்ல கிராமம், கோபல்லபுரத்து மக்கள் ரொம்ப ஃபேமஸான ஒர்க், அவருடைய மாஸ்டர் பீஸ் அப்படின்னு சொல்லலாம். இதுக்கு ஒரு 3ஆம் பாகம் கூட இருக்குது. அதை பற்றி நம்ம சேனலில் நான் அடுத்தடுத்த வீடியோக்களை சொல்கிறேன். ஸோ அடுத்து குடவாயில் பாலசுப்ரமணியம் அவருடைய ரிசர்ச் ஒர்க்கு மொத்தம் இங்கே இருக்குது. கி ராஜநாராயணன் படைப்புகள் ஒன்றாவது வாங்கி ஜஸ்ட்டு எடுத்து படித்து பாருங்கள், ஆட்டோமேட்டிக்காக உங்களுக்கு பிடிச்சிரும் ரொம்ப. அதே மாதிரி தேனி சீருடையான் அவருடைய புத்தகங்களும் இங்கே இருக்குது. அவருடைய நிறங்களின் உலகம் வந்து முன்னாடி விகடன் பப்ளிகேஷன்ஸில் போட்டாங்க, இப்போ வந்து இங்கே அன்னம்லே கிடைக்கிது. அடுத்து புதுப்புனல். புதுப்புனலை பொறுத்தவரையும் நமக்கு இப்போ நிறையா ரஷ்யன் லிட்ரேச்சரோட மொழிபெயர்ப்பு நிறையா ஸ்டாலில் கிடைக்கும். இங்கே ரஷ்யன் லிட்ரேச்சர் இல்லாமல் ஒரு யூரோப்பியன் லிட்ரேச்சர் அப்படிங்கிற மாதிரி நிறையா புத்தகங்கள் இருக்கும். அதே மாதிரி கூப்பாரா, இன்னும் சில கானாசு அவங்களுடைய புத்தகங்கள் கூட கிடைக்கும். அதே மாதிரி புதுப்புனலில் ஒரு புத்தகத்தை நண்பர் ஒருத்தர் சஜஸ்ட் பண்ணார். ஆக்சுவலாக அந்த ஸ்டால் நான் பார்த்து முடித்ததுக்கு பிறகு தான் அவர் எனக்கு சஜஸ்ட் பண்ணார். ஸோ வீடியோவில் காட்ட முடியலை. அவர் எனக்கு ஒரு புத்தகம் கூட இப்போ கிஃப்ட்டு பண்ணார். அதை நான் காலச்சுவடு பப்ளிஷர்ஸில் தான் அவரை மீட் பண்ணேன், நான் காட்டுறேன். ஸோ புதுப்புனல்லாம் உங்களுக்கு மெயினாக ரஷ்யன் லிட்ரேச்சரை நான் ரெகுலராக படிக்கிறேன், அது வேண்டாம், ஐரோப்பிய இலக்கியம் படிக்கணும், அதோட மொழிபெயர்ப்புகள் படிக்கணும்னா நீங்கள் புதுப்புனலில் ட்ரை பண்ணலாம். அடுத்து ஃபார்வேர்டு மார்க்கெட்டிங் ஏஜென்சின்னு ஒரு ஸ்டால் இருக்குது. இந்த டிக்சாஃப்ட் இந்த ஸ்டாலை பொறுத்தவரையும் செயல்வழி கற்றலுக்கு ஏற்ற உபகரணங்கள் இருக்கும். ஸ்கூல் லெவலில் அந்த ஸ்கூல் சில்ட்ரன்ஸ்க்கு டீச்சர்ஸ் வாங்கிட்டு போகலாம். இது போக இந்த மாதிரி children's chart, drawing book, activity book இது நிறையா ஸ்டால்ஸில் இருக்குது. ஏன்னா அதை வாங்கி நிறையா செல்லர்ஸ் விற்கிறாங்க, அவ்வளோதான். கிரி ட்ரேடிங் சென்டர்லாம் பார்த்தோன்னா ஒரு ஆன்மீகம் சார்ந்த புக்ஸு, கிஃப்ட் இந்த மாதிரி இருந்துச்சு. அடுத்து ஹிந்து tamil திசை, இவங்களை பற்றி குறிப்பாக சொல்லணும். ஒரு 2-3 வருடங்களுக்கு முன்னாடி tamil திசை ஸ்டால் போட ஆரம்பிக்கும் போது வெறும் அண்ணாவோட மாபெரும் tamil கனவும் அதுக்கப்புறம் தெற்கிலிருந்து ஒரு சூரியன் மட்டும்தான் இருக்கும். இப்போ பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக இருக்கிறது இந்திய வழி, நம்மளுடைய வெளியுறவுத்துறை அமைச்சர் ஜெய்சங்கர் எழுதுனது. இப்போ நிறையா புக்ஸ் வந்துருச்சு. எனக்கு தெரிஞ்சு சமீபத்தில் ஒரு 4 ஆண்டுகள் 3 ஆண்டுகளில் ஒரு பப்ளிஷராக நிறையா டெவலப் ஆகிட்டு இருக்கிறது இந்து tamil திசைன்னு சொல்லுவேன். மாபெரும் tamil கனவு, தெற்கிலிருந்து ஒரு சூரியன் 2 புக்கு தான் இருந்த இடத்துல இன்றைக்கி நிறையா வந்துருச்சு. ராஜாஜி பற்றி இருக்குது, பெரியார் இருக்குது, சிவகுமாரோட படைப்புகள் இருக்குது, மருதன் எழுதிய நூல்கள் நிறையா இருக்குது, ஆ வெண்ணிலாவோட கட்டுரை தொகுப்பு இருக்குது. நானே இங்கே வந்து இந்த முறை வந்து 2 வாங்கினேன். எப்போதும் பார்த்தோன்னே வாங்க மாட்டேன், பட் ஒரு 2 புக்கு ரொம்ப ஆர்வமாக பார்த்தோன்னே எடுத்துகிட்டு வந்துட்டேன்.
அந்தளவுக்கு இந்து tamil திசை சமீபத்தில் நிறையா கலெக்ஷன்ஸ் இறக்கிட்டாங்க. அவங்கள்ட்ட நியூஸ் பேப்பரில் வர்ற சீரீஸ் அப்படி அப்படியே புத்தகமாகிக்கிட்டே இருக்குது. டிகே பப்ளிஷர்ஸ்லாம் பார்த்தோம்னா நமக்கு அவங்க செல்லர் தான். ஸோ tamil மற்றும் ஆங்கிலம் ஃபேமஸ் புத்தகங்கள் ஒரு இடமா கிடைக்கும். அடுத்ததாக நாதம் கீதம். செல்லர்ஸில் இவங்க ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான செல்லர். இவங்கள்ட்ட மட்டுமே போய் நீங்கள் எல்லா புத்தகத்தையும் ஒரே இடமா எடுத்துகிட்டு வந்துடலாம். பாலகுமாரனோட புத்தகங்கள், அகிலனுடைய புத்தகங்கள், சாண்டிலியனோட புத்தகங்கள், கல்கியோட புத்தகங்கள், இது எல்லாமே இங்கே கிடைக்கிது. அது மாதிரி காலச்சக்கரம் நரசிம்மா, வெற்றிவேல், இவங்களுடைய புத்தகங்கள் எல்லாமே கிடைக்கிது. இது மட்டும் இல்லாமல் உள்ளுக்குள்ளே இங்கே பாருங்கள், ரமணிச்சந்திரன், பெண் எழுத்தாளர்கள் ரமணிச்சந்திரன், லக்ஷ்மி, சிவசங்கரி, அதே மாதிரி இந்திரா சவுந்தரராஜன், சுஜாதா, பாலகுமாரனுடைய புத்தகங்கள், ராக்கி ரங்கராஜன் புத்தகம் மட்டும்தான் இல்லைன்னு நினைக்கிறேன். அது ஒரு வேளை தேடி பார்த்தா கிடைக்குமான்னு தெரில. ஏன்னா அது அலையன்ஸ் பதிப்பகம், அவங்க இங்கே ஸ்டால் போடல. ஸோ அந்த பாருங்க, காலச்சக்கரம் நரசிம்மா, இந்த புத்தகம் காலச்சக்கரம் புத்தகம் எழுதுனதுக்கு பிறகு தான் அவருக்கு அந்த டைட்டிலே கிடச்சி. ஸோ உங்களுக்கு மித்த book ஸ்டால்ஸ் குறித்து அறிமுகம் இல்லாட்டி கூட டேரெக்டாக இங்கே வந்துருங்க, நாதம் கீதம் வந்துருங்க. கலெக்ஷனாக ஒரே இடத்துல உங்களுக்கு நிறையா ஃபேமஸ் புக்ஸ் கிடைக்கும். ஸோ Thanjavur book fair நடந்துக்கிட்டு இருக்க இதே தருணத்தில் கோயம்புத்தூர் book fair நடந்துக்கிட்டு இருக்குது. இதற்கு அடுத்து நமக்கு அடுத்தடுத்த book ஃபேர்ஸ் வருது. புதுக்கோட்டை வருது, ஈரோடு வருது. எல்லாத்த குறித்த தகவல்களும் நான் தனி வீடியோவாக சேனலில் போட்டிருக்கேன், பாருங்கள். அந்தந்த மாவட்டத்தில் உள்ள உங்கள் நண்பர்களுக்கு அவசியம் செய்திகளை கொண்டு போய் சேருங்க. சுஜாதாவோட புத்தகங்கள் இங்கேயும் இருக்குது. நான் முதல் பாகத்தில் உயிர்மை ஸ்டால்லையும் காமிச்சிருக்கேன். உங்களுக்கு எங்கே book அந்த quality, paper size, font size பிடிச்சிருக்கோ அங்கே வாங்கிக்கோங்க. விலையெல்லாம் நீங்கள் கம்பேர் பண்ணி வாங்கிக்கலாம். அதே மாதிரி அடுத்து காலச்சுவடு பப்ளிகேஷன்ஸ், இந்தியாவின் அனைத்து ஃபேமஸான இலக்கிய ஆளுமைகளோட புத்தகங்கள் மினிமம் ஒன்றாவது இங்கே இருக்கும். இல்லைங்கிற புத்தகமே இல்லை அப்படிங்கிற மாதிரி இருக்கும். ஸோ இங்கே தான் வந்து நம்ம சேனலோட ஃபாலோயர் ஒருத்தரை பார்த்தேன். அந்த நண்பர் எனக்கு ஒரு டக்குன்னு பார்த்தோன்னா புக்கும் கிஃப்ட்டு பண்ணார். நான் ஃபஸ்ட்டு வேணான்னு சொன்னேன், ரெண்டாவது வாட்டி கொடுத்தாரு. அதன் பிறகு சொல்லிட்டேன், நீங்கள் இன்னொரு வாட்டி கொடுத்தீங்கன்னா நான் வாங்கிட்டு போயிடுவேன் அப்படின்னு. பரவாயில்ல பிரதர் அப்படின்னு சொல்லிட்டு கொடுத்தாரு. ஸோ ஓநாய் குல சின்னம் அதை எழுதிய, அதை டிரான்ஸ்லேட் பண்ண மோகன் அவர்கள் எழுதிய புத்தகம். இதுவும் எழுதுனதில் டிரான்ஸ்லேஷன் ஒர்க். ஸோ ஓநாய் குல சின்னம் அவர் மொழிபெயர்த்தார். அதே மாதிரி இப்போ நிறையா சிறுகதைகள் மொழிபெயர்த்திருக்கார் இந்த நண்பர் தான், தனுஷ் திருக்காட்டுப்பள்ளியிலேருந்து. ஸோ அவரும் ஒரு புக்ஸ்டாகிராம் சேனல் வச்சுருக்கார். இன்ஸ்டாகிராமில் புக்ஸுக்காக ஸ்பெஷலாக ஒரு பேஜ் வச்சுருக்கார். நிறையா நல்ல கலெக்ஷன்ஸ் புக்ஸ் இருக்குது. நான் அது கமெண்ட்ஸில் லிங்க் போடுறேன், பாருங்கள். ஸோ இந்த காதுகள் அப்படிங்கிற புத்தகம் பார்த்தோன்னா நமக்கு தமிழில் மாவீரன் படம் பார்த்துருப்பீங்க. அதோட பேஸ்லாம் இதிலே இருக்கும். ஆடிட்டரி ஹாலுசினேஷன் பற்றி இருக்கும். அந்த காதுகள் பற்றி மட்டும் நம்ம சேனலில் தனியாக ஒரு வீடியோ இருக்குது, நேரம் கிடைக்கும் போது பாருங்கள்.
ஸோ இங்கே ஸ்டூடெண்ட்ஸ் ஆக்டிவிட்டி புக்ஸ் தான். இதில் மரியா மார்க்கெட்டிங், அப்புறம் ஸ்பைடர் புக்ஸ், அந்த ஸ்டால்ஸ்லாம் அடுத்தடுத்து வருது. நிறையா children's colouring book, activity book, chart. Tiger புக்ஸை பொறுத்தவரையும் போட்டித் தேர்வு புத்தகங்கள். இதுக்கு எய்த்தாப்புலே சக்தி புக்ஸ் பப்ளிஷிங் ஹவுஸ்னு ஒன்று இருக்குது. ஸோ நீங்கள் ரெண்டுலேயும் கம்பேர் பண்ணி எங்கே பிடிச்சிருக்குன்னு கூட நீங்கள் வாங்கிக்கலாம். அடுத்து சீதை பதிப்பகம் முக்கியமான ஒன்று. ஹவுரா பதிப்பு குழுமம், அதான் முக்கியம். ஏன்னா ஒவ்வொரு டைம் நான் ஒவ்வொரு பப்ளிஷருக்கு போல ஹவுரா பப்ளிஷிங் ஹவுஸ்ன்னு சொல்லிடுவேன். சில பேர் அது எங்கே இருக்குன்னு தேடுவாங்க. சீதை பதிப்பகம் தான் ஹவுரா பதிப்பகமும். இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு அனைத்து தலைப்புகள்லையுமே இருக்கும். வரலாறு, வரலாற்று புனைவு, பக்தி இலக்கியம், அதே மாதிரி tamil இலக்கணம், tamil இலக்கியம், திராவிட இலக்கிய சிந்தனைகள், அது மாதிரி எல்லாமே இருக்கும். இங்கே ஒரு முக்கியமான book காமிக்கணும், போன மாதம் வாசித்தது. ஏன்னா அதோட தஞ்சாவூருக்கும் கனெக்ஷன் இருக்குது அந்த புக்குக்கு, அதான் ரொம்ப முக்கியம். போன மாதம் தான் வாசித்தேன், பட் தஞ்சாவூருக்கும் கனெக்ஷன் இருக்குது அந்த புத்தகத்தில். இதான் அது பிசின்னு சொல்லிட்டு ஏகரசி தினேஷ் அவர்கள் எழுதியது. இந்த புத்தகத்தில் சரஸ்வதி மகாலை கனெக்ட் பண்ணக்கூடிய அளவுக்கு ஒரு ஃபேக்ட் மாதிரி ஒரு ஸ்டோரி லைனோடய வரும். ஒரு நல்ல த்ரில்லராக இருக்கும். வாட்ச் பாருங்கள். ஏன்னா தஞ்சாவூர்காரங்க bookfair, இந்த Thanjavur book fair போகும்போது பிசி ட்ரை பண்ணுங்கள், ரொம்பவே இன்ட்ரெஸ்ட்டாக இருக்கும் அந்த ஒரு நாவல், ஒரு ஷார்ட் ஸ்டோரி மாதிரி ஒரு த்ரில்லர் ஸ்டோரி. அடுத்து கற்பகம் புத்தாலயம். இங்கே பொறுத்தவரையும் தமிழருவி மணியன், சுகி சிவம், செஃப் தாமோட புத்தகங்கள், அதே மாதிரி இறையன்பு ஐஏஎஸ் அவருடைய புத்தகங்கள் அனைத்தும் இங்கே இருக்குது. ஸோ ஏற்கனவே போன பக்கத்தில் வந்து கமலம் செல்லர்ஸ்லாம் இருக்குதுன்னு காமிச்சிருந்தேன். ஸோ கற்பகத்தில் இன்னும் நிறையாவே இருக்கும். ஸோ நீங்கள் இங்கே கூட வந்து எந்த டைட்டில் வேணாலும் தேடி பார்த்து வாங்கிக்கலாம். செஃப் தாமுவோட புத்தகங்கள் கூட அங்கே இருந்துச்சு. டயட் நீங்கள் நிறையா ஒரு ஸ்டாலில் பார்த்துருக்கலாம். அந்த மருத்துவ குறிப்புகள் அந்த மாதிரி போட்டிருப்பாங்க. ஒரு 95 ஸ்டால்கிட்ட வந்துட்டோம். இது இங்கிலீஷ் book லவருக்கு any book at 99. English book இன்னும் நிறையா ஸ்டால்ஸ் கூட இருக்கும். உங்களுக்கு எல்லாமே ஃபேமஸ் புக்ஸ் கிடைக்கும். இந்த வரிசையோட லாஸ்ட்டில் லோட்டஸ் பப்ளிஷிங் ஹவுஸ் இருக்குது, லோட்டஸ் புக் செல்லர்ஸ், அவங்கள்ட்ட நிறையா இருக்குது. எல்லா இங்கிலீஷ் புக்குமே கலெக்ஷன் இருக்குது. அடுத்து பாரதி புத்தகாலயம் ரொம்ப முக்கியமானது. ஸோ பெரியவங்களை காட்டிலும் நான் சின்னவங்களுக்கு இந்த ஸ்டால் கூப்பிட்டு போங்கன்னு சொல்லுவேன், சின்ன பசங்களுக்கு. ஏன்னா சின்ன பசங்களுக்கு அறிவியல் சார்ந்த நிறையா கருத்துக்களை சொல்லக்கூடிய புத்தகங்கள் இங்கே இருக்குது. குறிப்பாக ஆயிஷா நடராஜன் அவருடைய கட்டுரைகள், அவருடைய நூல்கள், அதை பெரியவங்க படிக்கணும். அப்போ தான் குழந்தைகள் மேலே நம்ம கல்வி எவ்வளோ தூரம் திணிக்கிறோம் அப்படிங்கிறத நம்ம தெரிஞ்சுக்க முடியும். கல்வி சார்ந்து, அதே மாதிரி கம்யூனிஸ்ட் சித்தாந்தம் சார்ந்து, ரஷ்ய மொழிபெயர்ப்புகள் அப்படின்னு நிறையா புத்தகங்கள் இங்கே இருக்குது.
ஸோ ஆயிஷா நடராஜனுடைய பெரியவங்களுக்கான புத்தகங்களும் நீங்கள் படிங்க, அப்போ தான் குழந்தைகள் மேலே கல்வியை திணிக்க மாட்டீங்க. அதே மாதிரி குழந்தைகளுக்கு அவர் நிறையா எழுதியிருக்காரு சீரீஸ். நிறையா விஞ்ஞானிகளை பற்றி குட்டி குட்டி புத்தகம் 12 ரூபா தான். நான் காட்டுறேன் வீடியோவில். டிஸ்கவுண்ட் உங்களுக்கு 10% போச்சுன்னா 10 ரூபா தான் புத்தகமே. இந்த இது பாருங்கள், எல்லா விஞ்ஞானிகளை பற்றியும் இருக்கும். ஸோ 10 ரூபா தான் புத்தகங்கள். சும்மா ரொம்ப சிம்பிளாக நம்ம வீட்டு குழந்தைகள் படிக்கலாம், ரொம்ப யூஸ்ஃபுல். ஒரு 10 புத்தகம் வாங்கினீங்கன்னா 100 ரூபா தான். 10 விஞ்ஞானிகளை பற்றி தெரிஞ்சுக்குவாங்க. அவசியம் சில்ட்ரன்ஸை bookfair கூப்பிட்டு போங்க. bookfair மட்டும் இல்லை, பக்கத்தில் அப்படியே சரஸ்வதி மகால் நூலகம்லாம் கூப்பிட்டு போய் சுற்றி காமிச்சிட்டு வாங்க. அந்த கலைக்கூடம் எல்லாமே. 105வது ஸ்டால், 6வது ஸ்டால் கிட்டத்தட்ட முடிக்க போகிறோம். ஷேக்ஸ்பியர் பப்ளிஷிங் ஹவுஸில் ஷேக்ஸ்பியரோட படைப்புகள் மட்டும் இல்லாமல் நிறையா அந்த English literature, BA English literature அவங்களுக்கு தேவையான புத்தகங்கள்லாம் நிறையா இருக்கும். யூனிவர்சல் பப்ளிஷர்ஸில் பார்த்தோன்னா இஸ்லாம் சார்ந்த நூல்கள், அது மட்டும் இல்லாமல் முக்கியமாக கவிக்கோ அப்துல் ரஹ்மான் அவருடைய படைப்புகள் அனைத்துமே இங்கே இருக்குது. அவருடைய கவிதை தொகுப்புகளும் நீங்கள் ட்ரை பண்ணுறதுனா இங்கே ட்ரை பண்ணலாம். ஸ்பைடர் புக்ஸ், இது சில்ட்ரன்ஸ் ஆக்டிவிட்டி தான். ஸோ இவங்களே ஒரு 4-5 ஸ்டால், இவங்களுடைய கிளை பதிப்பகம்னு சொல்லலாம், கிளை செல்லர்ஸ்னு சொல்லலாம். நிறையா ஸ்டால் இருக்குது. அங்கே எல்லாமே அந்த சில்ட்ரன்ஸ் ஆக்டிவிட்டி book இருக்கும். லோட்டஸ் மல்டிமீடியா பொறுத்தவரையும் இங்கிலீஷ் புக்ஸ் அண்டு தமிழில் அந்த மோட்டிவேஷனல் ரிலேட்டட் புக்ஸ் எல்லாமே இங்கே இருக்குது. ஸோ உங்களுக்கு எல்லா ஃபேமஸ் அந்த motivational book, self help book எல்லாமே லோட்டஸில் கிடைக்கும். என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. நம்பர் படி தான் 112, என்ட்ரன்ஸ்லேயே இருக்குது. நீங்கள் போனோடனே தேடி பார்த்து சூப்பராக வாங்கிக்கலாம். குழந்தைகளுக்கு சுதாமூர்த்தி, ரோல்டு தால், அதே மாதிரி ஆர்கே நாராயணோட புத்தகங்கள், ஜெரோனிமோ ஸ்டில்டன், இந்த மாதிரி எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. அமீஸோடது, Don Brown. So English readers and சில்ட்ரன்ஸில் English book படிக்க வைக்கணும் அப்படிங்கிறவங்களுக்கெல்லாம் நிறையா புக்கு வந்துருக்கு. வெளியில் book டொனேஷனுக்கு ஒரு பாக்ஸ் வச்சுருக்காங்க. இது ஜெயிலோட சிறைக்குள் கூண்டுக்குள் வானம் அந்த தீம் கிடையாது, இவங்க தனியாக வச்சுருக்காங்க. இங்கே நீங்கள் book டொனேட் பண்ணலாம். ஸோ அவசியம் குடும்பத்தோடையும் குழந்தையோடையும் போய் பாருங்கள். தொடர்ந்து வாசிப்போம். நன்றி.